வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இந்த YES Coin வந்து இன்றைக்கி ஸ்னாப்ஷாட் எடுக்கிறாங்க. ஆக்டிவ்ல இல்லாதாக்கள் இன்றைக்கு ஒருக்கா ஆக்டிவ் பண்ணிக்கொண்டு உங்களோட வாலெட்டுகளை கனெக்ட் பண்ணிக்கொள்ளுங்க. டாஸ்க் இருந்தால் இன்றைக்கி உங்களோட டாஸ்க்குகளையும் செஞ்சு கொள்ளுங்க, அதுதான் மிக முக்கியம். சில புது விஷயங்களும் அவங்க ஆட் பண்ணியிருக்காங்க. கட்டாயம் உங்களுடைய வாலெட்டை கனெக்ட் பண்ண சொல்லியிருக்காங்க, கனெக்ட் பண்ணிக்கொள்ளுங்க. இதில் மை ஜேர்னின்றதுக்குள்ளே போய் செக் பண்ணி பார்த்துக்கொள்ளுங்க. உங்களுடைய நீங்கள் எத்தனை நாள் ஒர்க் பண்ணியிருக்கீங்க, எவ்வளோ பாயிண்ட்ஸ் வரைக்கும் ஏர்ன் பண்ணீங்கன்றதெல்லாம் பார்த்துக்கொள்ளக்கூடியதாக இருக்கும். இதில் ஸ்னாப்ஷாட்ன்றது ஒரு ஆப்ஷன் இருக்குது. அதை கிளிக் பண்ணிங்கன்னா இதில் வந்து டேஸில் இருந்து you have invite எத்தனை பேர், மற்ற எல்லா டீட்டெயிலும் நீங்கள் இதில் பார்க்கக்கூடியதாக இருக்கும். ஸோ கட்டாயம் அதில் செக் பண்ணிக்கொள்ளுங்க. இவங்க இன்றைக்கு ஃபர்ஸ்ட் ஸ்னாப்ஷாட் தான் எடுக்கிறாங்க. செகண்ட், தேர்ட், இனி எக்ஸ்சேஞ்ச் பைண்டிங் என்றெல்லாம் நிறைய இருக்குது. இன்னும் எத்தனை நாளைக்கு இது போக போதோ தெரியல, பார்க்கலாம். ஸோ விட்ரோவல் வந்து எப்போ தருவாங்கன்றது தெரியலை. ஏனென்றால் இதில் நீங்கள் பார்த்தாலே தெரியும். இதில் பாருங்கள், ஃபர்ஸ்ட் ஒன் தான் இப்போதைக்கு ஸ்னாப்ஷாட், அதுக்கப்புறம் செகண்ட் ஒன், திருப்பி தேர்ட் ஒன் எடுக்கணும், அதுக்கப்புறம் எக்ஸ்சேஞ்ச் பைண்டிங், அதுக்கப்புறம் தான் டிஜி என்று சொல்லியிருக்காங்க. ஸோ இன்னும் எவ்வளோ நாளைக்கு இந்த YES Coin போகுமென்று தெரியல. அநேகமாக 1 இயர் டார்கெட் வச்சுருக்காங்க போல இருக்குது. அண்ட் அவங்களுக்கு நிறைய வருமானம் இருக்குது எங்களால். நாங்கள் அவங்களோட அட்வர்டைஸ்மெண்ட், யூடியூப் வீடியோ, டெலிகிராம் இதில் ஃபாலோ பண்ணுறது பார்க்குறதால அவங்களுக்கு இன்கம் வந்து கொண்டிருக்கு. ஸோ எங்களை வச்சு யூஸ் பண்ணுறாங்க. நாங்களும் ஃப்ரீ ஃப்ரீ அண்டு இந்த டெலிகிராம் பொட்டுகளில் மினக்கர்றோம். ஆனால் எந்த வித பொட்லையும் 100% எங்களுக்கு நாங்கள் ஒர்க் பண்ணதுக்குரிய இன்கம் இல்லை. ஸோ இந்த டோக்ஸ் மாதிரி ஒர்க் பண்ணாமல் ஏர்ன் பண்ணுற அதுகள்ண்டா ஓகே, கொஞ்சம் பரவாயில்ல. ஆனால் இந்த YES Coin, ஹம்ஸ்டார் மாதிரி இதுகள் வந்து பார்த்திங்கன்னா நாங்கள் இப்படி ஒர்க் பண்ணணும், ஒர்க் பண்ணி இந்த பாயிண்ட்ஸ் ஏர்ன் பண்ணணும். ஸோ ஆரம்பத்தில் நிறைய பேர் இது செஞ்சவங்க பிறகு விட்டுட்டாங்க. இப்போ அவங்க ஸ்னாப்ஷாட் வந்து வந்திருக்காங்க. இதில் வந்து பாருங்கள், இந்த இருக்குது. நீங்கள் இந்த சைட்டில் பாருங்கள். ஓகே, இதை கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு ஸ்னாப்ஷாட் இது டீட்டெயில் எல்லாம் இதில் காட்டும். சக்ஸஸ்ஃபுல்லி ஃபர்ஸ்ட் ஸ்னாப்ஷாட்ன்றது காட்டும். ஸோ உங்களுக்கு எடுத்துட்டாங்களான்றதை கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ செகண்ட் தேர்ட் அப்டேட் வந்து நான் உங்களுக்கு போன அனௌன்ஸ்மெண்ட் சேனலில் வந்து அப்டேட்டுகளை பார்ப்போம். இதில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த பாருங்கள், கீழே டெலிகிராமில் வர்ற அட்வர்டைஸ்மெண்ட், இதன் மூலமாக இவங்களுக்கு ஒரு இன்கம் வருது. ஸோ இப்படி இவங்களுக்கு இன்கம் வர்றதால தான் இந்த எங்களுக்கு வந்து அவங்க இதை டிலே பண்ணுறாங்க. ஸோ எல்லாருக்கும் இன்றைக்கி ஸ்னாப்ஷாட் எடுக்கிறாங்கன்றது அவங்க கன்ஃபார்ம் பண்ணியிருக்காங்க. ஸோ உங்களையும் செக் பண்ணி பார்த்துக்கிறோம், உங்களுக்கு ஸ்னாப்ஷாட் எடுத்துட்டாங்களான்றது பாருங்கள். தொடர்ந்து ஒர்க் பண்ண விருப்பமானார்கள் தொடர்ந்து ஒர்க் பண்ணுங்கள். நன்றி.